பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials. Mayura Silks and Fashion. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials. Mayura Silks and Fashion.
இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு vengai vayal கிராமத்தை சார்ந்த பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த போக்கை கண்டித்து கிராமத்திலேயே அமைதியான முறையில் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களை அச்சுறுத்தி காவல்துறையினர் பலரை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை சார்ந்த சீமானுடைய போக்குகள் மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஏன் இப்படி செயல்படுகிறார், இவ்வாறு பேசுகிறார் என்று விளங்கவில்லை. அவரை யார் இப்படி உசுப்பி விடுகிறார்கள் என்றும் தெரியவில்லை. அவருடைய போக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நேர் எதிரானதாக இருக்கிறது. மிகவும் ஆபத்தான அரசியலை அவர் பேசுகிறார். சிபிஐயே வந்து நம்பிக்கைக்குரியதாக நாங்கள் பார்க்கவில்லை. தமிழ்நாடு காவல்துறையின் மீது நம்பிக்கை இழந்ததால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் சிபிஐ என்று சொல்லுகிறோம். சிபிஐ நூறு விழுக்காடு நேர்மையாக விசாரிக்கிறது என்று இப்போது நம்பக்கூடிய நிலை இல்லை இன்றைய சூழலில். இருந்தாலும்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
தந்தை பெரியாருக்கு எதிராக இங்கே அவதூறுகள் பரப்பப்படுகின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதை வன்மையாக கண்டிக்கிறது. தந்தை பெரியார் சனாதனத்தை எதிர்ப்பதில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு கைகோர்த்து நின்றார். அம்பேத்கரையும் பெரியாரையும் எதிரெதிர் துருவங்களில் நிறுத்துகிற முயற்சியிலும் சிலர் ஈடுபடுவது வேடிக்கையாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. அகில இந்திய அளவில் தந்தை பெரியாரை அடையாளம் கண்டு அவரை பெரிதும் போற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதேபோல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கருத்தியல் அடிப்படையிலே ஆதரித்து அவரை ஊக்கப்படுத்தியவர், அவருக்கு துணையாக இருந்தவர் தந்தை பெரியார். இருவரும் சனாதன எதிர்ப்பில், பார்ப்பனிய பணியா ஆதிக்க எதிர்ப்பில் ஒரே புள்ளியில் இணைந்து நின்றவர்கள். அவர்களுக்கிடையிலேயே வேறுபாட்டை உருவாக்குவதற்கு, முரண்பாட்டை உருவாக்குவதற்கு, அவர்களை பின்பற்றக்கூடிய தோழர்களுக்கிடையிலே இடைவெளியை ஏற்படுத்துவதற்கு சனாதன சூழ்ச்சி முயற்சிக்கிறது. அந்த சூழ்ச்சி எடுபடாது என்பதை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தந்தை பெரியாருக்கு எதிராக விமர்சனம் செய்தால் அது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிராக செய்யப்படுகிற விமர்சனமாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது. அதை ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சார், வேங்கை
வேங்கைவயல் பிரச்சனையில்
அண்ணா, அஞ்சு பேர் அரெஸ்ட். உள்ள மீடியாவை யாரும் விட மாட்றாங்க. மா கட்சி மாவட்ட செயலர் அஞ்சு பேர் அரெஸ்ட்டு
சிபிசிஐடி விசாரணை ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. அங்கே உள்ள வழக்கமான காவல்துறையினர் குற்றப்பிரிவை சார்ந்தவர்கள் விசாரிக்கக்கூடாது, சிறப்பு புலனாய்வு விசாரணை தேவை என்று நாம் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் சிபிசிஐடி விசாரணை நியமிக்கப்பட்டது. ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த விசாரணை நடத்தி முடித்து இப்போது புகார் கொடுத்தவர்கள் மீதே, பாதிக்கப்பட்ட மக்களின் மீதே இவர்கள்தான் அந்த குற்றத்தை செய்தார்கள் என்று வழக்கு பதிவு செய்திருப்பது மிகுந்த அதிர்ச்சியை அளிக்கிறது. ட்ரையல் கோர்ட், இதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற சிறப்பு நீதிமன்றம் இந்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் விடுக்கிற வேண்டுகோள், இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு வேங்கைவயல் கிராமத்தை சார்ந்த பொதுமக்களும் விடுதலை சிறுத்தைகளும் இந்த போக்கை கண்டித்து கிராமத்திலேயே அமைதியான முறையில் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களை அச்சுறுத்தி காவல்துறையினர்
கைது செஞ்சுருக்காங்க.
பலரை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை சார்ந்த, அந்த பகுதியை சார்ந்த, வட்டாரத்தை சார்ந்த பொறுப்பாளர்களை,
மாவட்ட செயலர் மாவட்ட செயலர் இளமதி, வெள்ளநஞ்சன் எல்லாம்
மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பல தோழர்களை கைது செய்து சிறைப்படுத்தியிருப்பது மிக வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
மீடியாவை யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
திமுக அரசு சமூக நீதியின் பக்கம் நிற்கும் என்ற நம்பிக்கை இன்னும் எங்களுக்கு உள்ளது. பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைப்பதற்கு இந்த அரசு துணையாக இருக்கும் என்று நம்புகிறோம். காவல்துறையினரின் இந்த போக்கை, குறிப்பாக சிபிசிஐடி சிஐடி தாக்கல் செய்திருக்கிற இந்த குற்றப்பத்திரிகையை தமிழக அரசு ஏற்கக்கூடாது என்று தமிழக அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்புல காவல்துறை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த விசாரணை அவருடைய முழு கவனத்துல இருக்கக்கூடிய சூழல்ல இது எப்படி தவறு நடந்திருக்குன்னு பாக்குறீங்க?
இது எவ்வாறு இவ்வாறு நடந்திருக்கிறது என்று மிகுந்த அதிர்ச்சியை தரக்கூடியதாகத்தான் எங்களுக்கு இருக்கிறது.
முதல்வருடைய கவனத்திற்கு இதை நாங்கள் மீண்டும் எடுத்துச் செல்வோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கிற வரையில் மக்களோடு சேர்ந்து போராடுவோம்.
ஆதார் ஆ- ஆதா ஆதாரங்கள் என்ற பேர்ல புகைப்படங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க, சில வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கு.
இது ஏற்கனவே வெளியே வந்தது தான் ஏற்கனவே வெளியே வந்தது தான் அது ஒன்றும் புதிய தகவல்கள் கிடையாது. அது வாட்ஸ்அப்பில் பரவிய ப புகைப்படங்கள் தான், வாட்ஸ்அப்பில் பரவிய ஆடியோ ஆடியோ தான், வாட்ஸ்அப்பில் பரவிய வீடியோ தான். எதுவுமே புதுசு புதிய விஷயங்கள் இல்லை. அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டதாகவும் கூறியிருந்தார்கள். ஆனால் டிஎன்ஏ பரிசோதனை மூலமாக இது உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரியவில்லை.
சார், சனாதன சூழ்ச்சியால தான் வந்து பெரியாரை இழிவுபடுத்துறாருன்னு மறைமுகமாக சொல்றீங்க, அது சீமானை தான் சொல்றீங்களா?
சீமானுடைய போக்குகள் மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது, அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஏன் இப்படி செயல்படுகிறார், இவ்வாறு பேசுகிறார் என்று விளங்கவில்லை. அவரை யார் இப்படி உசுப்பி விடுகிறார்கள் என்றும் தெரியவில்லை. அவருடைய போக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நேர் எதிரானதாக இருக்கிறது. மிகவும் ஆபத்தான அரசியலை அவர் பேசுகிறார். அது அவருக்கும் நல்லதல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லதல்ல. அவரை பின்பற்றக்கூடிய தோழர்கள் மிக கவனமாக இவற்றை அணுக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
vengai vayal விவகாரத்துல ஓட்டு அண்ணா ஒரு
செய்தியாளர்களை கூட க- ஆபாசமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. அது
அதுதான் அவர் வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே எல்லாவற்றையும் அணுகுகிறார். அவருடைய வாதம் நூறு விழுக்காடு குதர்க்கவாதமாக இருக்கிறது. அதிலே எந்த விதமான ஒரு ஜனநாயக அணுகுமுறையும் இல்லை, கருத்தியல் சார்ந்த போக்கும் இல்லை, கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
வ- vengai vayal விவகாரத்துல வாக்கு அரசியலை வந்து மையப்படுத்தி இந்த விசாரணை நடத்தப்படுறதா பாக்குறீங்களா? ஏன்னா இப்போ ஒரு இவ்வளவு ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட பிறகும்
வாக்கு அரசியல்னாக்கா தலித்துகளுக்கு தான் வாக்கு இருக்குது, அவர்களும் தான் கணிசமான வாக்காளர்கள். தமிழ்நாட்டில் தலித்துகள் மிகப்பெரிய வாக்காளர்கள். அதிலும் திமுக அரசுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிற ஒரு சமூகம், பாதிக்கப்பட்டவர்கள் தலித்துகள். ஆகவே இதை வாக்கு அரசியல் அடிப்படையிலே கையாளுகிறார்கள் என்று நான் பார்க்கவில்லை. காவல்துறையினர் தொடக்கத்திலிருந்தே இதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அந்த கிரைம் பிரான்ச் போலீஸே முதல்ல அப்படி தான் வந்து வற்புறுத்தினாங்க. அது தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து க முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். அதன் பிறகு தான் சிபிசிஐடி விசாரணை போடப்பட்டது. சிபிசிஐடி விசாரணையிலையும் தனிப்பட்ட முறையில் இவர்களை அழைச்சிட்டு போய் இது நீங்கள் செய்ததாகவே ஒத்துக்கொண்டால் உங்களுக்கு நல்லது, ஒத்துக்கலைனாக்கா உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு அச்சுறுத்தலை செய்தார்கள். அதையும் முதல்வருடைய கவனத்திற்கு நாங்கள் எடுத்துச் சென்றோம். ஆனால் கடைசியில் இவ்வாறு அவர்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. மீண்டும் முதல்வரை சந்தித்து இது குறித்து நாங்கள் பேசுவோம்.
சார், தமிழக காவல் சார், தமிழக காவல்துறை என்பது ஒரு நல்ல விசாரணை
நோக்கம் என்ன சார்?
நோக்கம் தெரியலையே, தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு சொல்ல போகிறோம்.
சார். இல்ல, ந- தமிழக காவல்துறை வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவலான ஒரு காவல்துறைன்னு சொல்லுவாங்க. சிபிஐக்கு போன வழக்குகள் பல வழக்குகள் ஒன்று தஞ்சாவூர் மாணவி வழக்கெல்லாம்.
சிபிஐயை வந்து நம்பிக்கைக்குரியதாக நாங்கள் பார்க்கவில்லை. தமிழ்நாடு காவல்துறையின் மீது நம்பிக்கை இழந்ததால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் சிபிஐ என்று சொல்கிறோம். சிபிஐ நூறு விழுக்காடு நேர்மையாக விசாரிக்கிறது என்று இப்போது நம்பக்கூடிய நிலை இல்லை இன்றைய சூழலில். இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறோம்.
இவ்வளவு பெரிய வார்த்தை வைக்கிறீங்களா? தமிழ்நாடு காவல்துறை மேல நம்பிக்கை இல்லைன்னு.
ஒரு வாதத்தை வைக்கிறீங்களா?
இப்போ இந்த vengai vayal விஷயத்தில் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஏமாற்றத்திலிருந்து இதை சொல்ல நேருகிறது. இப்போ இதுவரையிலும் vijay இதை பற்றி எந்த கருத்தும் சொன்னதாக தெரியல. அவர் வேங்கை வயலுக்கு போகிறதா சொன்னார். போ எனக்கு அது ஒரு ஆறுதல் தந்தது, அதை வரவேற்றேன். ஆனால் இப்போது இது தொடர்பாக அவர் எந்த கருத்தும் சொன்னதாக தெரியவில்லை.
இருங்க.
சார், திமுகவோட கூட்டணி கட்சியிலே இருக்கிறீங்க. என்ன vengai vayal சம்பந்தமா ஒரு அழுத்தம் கொடுத்து கொடுத்து விசாரிக்க வேண்டிய தேவை ஏன் எழுந்திருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
பியூரோக்ராட் சிஸ்டம்ங்கிறது வேறு. அது ஒட்டுமொத்தமாக வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்கிறபடி தான் காவல்துறை செயல்படும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி யாரும் தலையிடவும் மாட்டாங்க. ஆனால் காவல்துறையை சார்ந்தவர்கள் தங்களுடைய புலன் விசாரணையில் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. பொதுவாகவே ஆன்டி தலித் சைக் என்பது பியூரோக்ராட்ஸ் மத்தியில் இருக்குது. அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருந்தாலும் பலவீனமானவர்கள் மீது மேலும் ஒடுக்குமுறையை திணிப்பது, அவர்களுக்கு அநீதி இழைப்பது என்பது அவர்களுக்கு வசதியாக இருக்கிறது. ஆகவே தலித்துகள் புகார் கொடுத்தால் கூட அந்த புகாரை எடுத்துக்கொள்வதில்லை. இதற்கு முதலமைச்சரோ அல்லது மந்திரி மந்திரிகளோ பொறுப்பு என்று சொல்ல முடியாது. இது அந்த காவல்துறைக்கு இருக்கிற இயல்பான ஒரு சளி, ஒரு சைக், ஒரு உளவியல் அது. அதுக்கு நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தி பிரச்சனை பண்ணி மறியல் பண்ணி அதன் பிறகு தான் வந்து அந்த புகாரை அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி புலன் விசாரணையில் பெரும்பாலும் தலித் மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுவது தான் கடந்த கால வரலாறு. இப்போதும் அது தொடர்கிறது என்பதுதான் வேதனைக்குரியது. வேங்கை வயலிலே காவல்துறையின் இந்த போக்கு என்பது மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் தருகிறது.
இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்க.
அது வந்து அதுக்கான ஒரு லீகல் விங் வந்து அந்த விஷயத்தை ப்ரொட்டஸ்ட் பண்ணி ஒரு பெட்டிஷன் போடுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துருக்குறோம். இந்த இந்த ட்ரையல் கோர்ட், இது இது சம்மந்தமான ஸ்பெஷல் கோர்ட், அதை விசாரணை நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகையை ஏற்கக்கூடாது என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு மனுவை தாக்கல் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்கள் வழக்கறிஞர் பிரிவு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது, செய்ய போகிறது. திங்கட்கிழமை அதை தாக்கல் செய்வோம். அவர்களை கைது செய்வதற்கான முயற்சியில் இதுவரையில் காவல்துறை ஈடுபட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் அவ்வாறு செய்தால் அது பெரிய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials. Mayura silks and fashion. பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials. Mayura silks and fashion.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.